இன்ஸ்டாவில் அந்த மீம் செம பிரபலம். நடிகர் சந்தானம் தன் நண்பரிடம் செல்ல நாயை காட்டி, மச்சான், நான் இவனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் ஜூன் கடைசியில் ரெண்டே ரெண்டு பிஸ்கட்ஸ் போட்டேன். இப்போ வரைக்கும் எனக்கு நன்றியோடு இருக்கான். திட்டினா கூட வாலாட்டி வெள்ளைக்கொடி காட்டிக்குவான். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பூனை இருக்கான் பாரு, டெய்லி பால் வைக்கிறேன்டா, ஆனாலும் அப்பப்போ என் மேலே பாஞ்சு பிராண்டுறான், ஒரு டைப்பாகவே திரியிறான் என்பதுதான் அது. இந்த மீமிற்கு கமெண்ட்ஸ் செக்ஷனில் உண்மைதான் ப்ரோ, அவனுங்களை பூனை பூனைகளை நம்பவே கூடாது, க்யூட்டாக இருப்பானுங்க, சைலண்ட்டாக இருப்பானுங்க, ஆனால் சட்டுன்னு நம்மை தாக்கிடுவானுங்க, வாலும் கையும் ரொம்ப நீளம் என்று ஆளாளுக்கு ஃபீலிங்ஸில் பொங்கியிருந்தார்கள். அப்படியானால் பூனைகள் சிறந்த செல்லங்கள் இல்லையா என்னும் கேள்வியை நெடுங்காலமாக செல்லப்பிராணிகளுக்கான பராமரிப்பு துறையில் இருக்கும் கோவை சாய்பாபா காலனியை சேர்ந்த கோ பாலகிருஷ்ணன் முன்வைத்தோம். நாயைப் போல அல்லது சில சமயங்களில் நாய்களை விட பூனைகள் மிகச்சிறப்பான செல்லப்பிராணியாக நடந்து கொள்வார்கள். நாய்களைப் போலவே மிகச்சிறந்த நண்பனாக, ஸ்வீடிஷ் பஸ்டராக் அன்பு தரும் இதயமாக, கியூட் செல்லங்களாக இன்னும் பல வகைகளில் பூனைகள் நம்மிடம் நடந்துக்கும். பூனைகள் நேர்முக மற்றும் ஒருமுக சிந்தனை உடைய வீட்டு விலங்கு. தேவையில்லாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடி அலைக்கழிந்து ஆர்ப்பரிக்காது. ஒரே இடத்தில் உட்கார்ந்திருப்பது போலவே இருக்கும். ஆனால் அது சோம்பேறித்தனமல்லவ. தன்னுடைய எண்ண ஓட்டத்தை ஒரே பாதையில் வைத்து தெளிவாக இருக்கும் உயிரினம் அது. பூனையை செல்வத்தின் அடையாளமாக குறிப்பிடுவாங்க. நாட்டு பூனை வாங்கி கொடுத்தால் தொழில் மற்றும் வருவாயில் ஏற்றம் தெரியும் என்பது நம்பிக்கை. இந்தியாவில் நிறைய வகை பூனைகள் இருக்கின்றன. ஆனால் இப்போது வணிக ரீதியாக அமெரிக்கா மற்றும் தாய்லாந்து பூனைகள் அதிக விற்பனையில் உள்ளன. நம்ம நாட்டு பூனைகளை வெளிநாட்டினர் கொண்டாடுறாங்க. ஆனால் நாம் தான் வழக்கம் போல் பூனையிலும் கூட இறக்குமதி மோகத்தில் இருக்கிறோமுங்க. உள்ளபடியே மற்ற செல் செல்லங்களை விட பூனை மிகச்சிறந்த நண்பன். நாயை விட ஈஸியாக பராமரிக்கலாம். உணவும் குறைவாகவே சாப்பிடும். பூனைகள் குட்டியாக இருக்கும் பருவத்திலிருந்து பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தால் நிச்சயம் மிக ஒழுக்கமாக, அன்பாக, செல்லமாக வளரும். ஆனால் ஒன்று, பூனைக்கு தன்னம்பிக்கையும் கெத்தும் அதிகம். தன்னை ஓர் இளவரசனாக, இளவரசியாக, பேரரசனாக, பேரரசியாக பாவித்து கொண்டு நம் வீட்டு பால்கனி, கிச்சன் வாயிற்கதவின் மேலேயும் நடைபோடுவாங்க. அந்த கம்பீரமே தனி அழகு. அறிவிலும் கால்குலேஷனிலும் தெளிவான ஆத்மாக்கள் பூனைகள். தனக்கு வசதியான இடத்தை புரிந்து கொண்டு அங்கே போய் செட்டிலாகிவிடும் என்றவர் செல்லப்பூனைகள் பராமரிப்பு, உணவு, செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி விளக்கி விளக்கத் துவங்கினார். நாற்பத்தஞ்சு முதல் அறுபது நாட்களான குட்டி பூனைகளை எடுத்து வளர்ப்பதே சிறந்தது. அதிலிருந்தே குளிக்க வைப்பது உள்ளிட்டவற்றுக்கு பயல் பழக்கப்படுத்தினால் பிற்காலத்தில் சிரமம் இல்லாமல் அவற்றை கையாளலாம். பூனையை குளிப்பாட்டக்கூடாது என்பது தவறு. காட்டுப்பூனைகள் மழையில் நனைந்து தங்களை சுத்தம் செய்து கொள்ளும். ஆனால் வீட்டு செல்ல பூனைகள் நம்மோடு வாழ்வதால் குளிக்க வைப்பது அவசியம். குட்டியாக இருக்கையில் பத்து நாட்களுக்கு ஒரு முறை குளிக்க வைக்கவும். கண்ணெரிச்சல் மாதிரியான அசௌகரியம் ஏற்படுத்தாத கெமிக்கல் ஃப்ரீ ஷாம்பு போட்டு குளிப்பாட்டுங்கள். அது மட்டுமில்லை, சில வகை ஷாம்புகளில் உள்ள ரசாயனங்கள் பூனைகளுக்கு தோல் நோயை உருவாக்கலாம். கவனம் தேவை. உணவை பொறுத்தவரையில் புரதம் அதிகமான உணவு அவசியம். இன்னும் சில சத்துக்கள் பூனையின் சிறப்பான வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்துக்கு அவசியமானது. நோய் எதிர்ப்பு சக்தி, இதய நலனுக்கு முக்கியமான சத்துக்கள் அடங்கிய உணவை மருத்துவர்களின் ஆலோசனைப்படி பூனைகளுக்கு வழங்கலாம். தேவைப்பட்டால் மட்டுமே பூனைகள் சாப்பிடும். எனவே பேலன்ஸ்டு உணவு கொடுக்க வேண்டியது அவசியம். சைவமாக வளர்க்கக்கூடாது. பால் பொருள் பால் பொருள்களை பூனை சாப்பிடலாம். ஆனால் வேதியியல் பொருள்களால் தயாரிக்கப்பட்டவை வேண்டாம். பூனைகள் குடிக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் கிண்ணத்தில் தண்ணீர் வைத்தால் கிண்ணத்தில் தண்ணீர் வைத்தல் அவசியம். குறிப்பாக சிலர் உணவு சாப்பிடும்போது தண்ணீர் வைக்க வேண்டும். பூனைகளுக்கு பிஸ்கட்டுகள் தருவதை தவிர்க்கவும். நாய்களைப் போலவே நாய்களைப் போலவே இப்போதெல்லாம் பூனைகளுக்கும் கழுத்தில் காலர் மற்றும் லேஸ் அணிவிக்க அணிவித்து விடுகிறார்கள். ஆனால் பூனையின் கழுத்தில் நமது மூன்று விரல்களை வைத்து சுற்றித்தான் அவற்றை கட்டிவிட வேண்டும். இல்லாவிட்டால் அதன் கழுத்து இறுக்கப்பட்டு அவதிப்படும். நம் வீட்டுக்கு வரும் நண்பர்களோடு பூனைகளை குட்டி பருவத்திலேயே சோசிய சோசியலைஸ் பண்ணி விடுங்க. இதுவும் பிற்காலத்தில் அவற்றை ஹேண்டில் பண்ண வசதியாக இருக்கும். இல்லையெனில் பிறரை அடிப்பது அல்லது பிராண்டுவது மாதிரியான வன்முறைகளில் ஈடுபடும். குட்டியாக இருக்கும்போது தினமும் ரோமங்களை சீவி விடுங்கள். பெரிதான பின்பாக மூன்று நாள்களுக்கு ஒரு முறை பண்ணலாம். குட்டியாக இருக்கும்போதே நகங்களை நீக்கி பராமரிக்கவும். ஸ்பாக்களுக்கு அழைத்துச் சென்றால் அவர்களே முறையாக அதை செய்வார்கள். வீட்டிலேயே நகத்தை வெட்ட நினைப்பது தவறாக முடியும் வாய்ப்பிருக்கிறது. Sofa, bed, two wheeler seat உள்ளிட்டவற்றை நகத்தால் கிழிக்கும். அது அதனுடைய இயல்பு அது. அதனால் இப்போது செல்லங்களுக்கான கடைகளில் ஸ்க்ராச்சஸ் உபகரணம் கிடைக்கிறது. அதை வாங்கி கொடுத்தால் அதிலேயே தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும். பூனைக்கு நோய்கள் வரும் வாய்ப்புகள் குறைவு. தவறான அல்லது சத்து குறைபாடான சத்து குறைபாடான உணவால், சாம்பு போன்றவற்றால் தோல் தோல் நோய் வரலாம். அதனால் உணவு விஷயத்திலும் பராமரிப்பிலும் சரியாக இருந்தாலே இது சரியாக நடக்கும். தேவைப்பட்டால் மருத்துவரின் ஆலோசனைப்படி அவற்றுக்கு குடற்புழு நீக்கம் செய்ய வேண்டும். எல்லா செல்லங்கள் போலவே பூனைகளும் நம்முடைய அன்புக்கு இயங்கும். எனவே அதனுடன் தினமும் கொஞ்ச நேரமாவது செலவிடுங்கள். பூனையிடமிருந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ இயல்பை கற்றுக்கொள்ளலாம். பூனைகளுக்கு முடி உதிர்தல் பிரச்சனை வரலாம். ஒன்று சீசனல் அல்லது நோயால் வரலாம். வருடம் முழுக்கவே நோயால் முடி கொட்டினால் சத்து பற்றாக்குறை இருக்கிறது என்ற அர்த்தம். அதனால் டாக்டரிடம் காண்பித்து அதை உடனே சரி செய்து விடுவது உசிதம். பூனையின் ரோமத்தை ஜீரோ சுட் அடிப்பதை தவிருங்கள். மேலும் பூனையின் வாய் மீது இருபக்கமும் இருக்கும் மீசை மாதிரியான ரோமங்களை நம் இஷ்டத்துக்கு கண் கட் பண்ணி விடுவது மிகவும் தவறு. அப்படி செய்யவே கூடாது என்கிறார். இதய நலனுக்கு முக்கிய சத்துக்கள் அடங்கிய உணவை மருத்துவரின் ஆலோசனைப்படி பூனைக்கு வழங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.